SENKOTTAIYAN போட்ட நான்கு கண்டிஷன் ஆடி போன விஜய் இறுதியில் ஓகே சொல்லி சரண்டரான விஜய். தவெகவில் சமீபத்தில் இணைந்த மூத்த அரசியல் தலைவர்களின் ஒருவரான செங்கோட்டையன் அக்கட்சியில் இணைவதற்கு முன்பு நான்கு முக்கிய கண்டிஷன்களை விஜயிடம் நேரடியாகவே வைத்த தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் தவெகவில் இணைய இருக்கிறார் என்றதும் முதல்வர் மு க ஸ்டாலின் எப்படியாவது செங்கோட்டையனை திமுக பக்கம் இழுத்து வந்துவிட வேண்டும் என கடைசி நிமிடம் வரை முயற்சி செய்து வந்தார். ஆனால் திமுகவை இரண்டாவது சாய்ஸாக வைத்து கொண்ட செங்கோட்டையன் முதல் விருப்பமாக தொடர்ந்து தவெகவில் பேசி வந்துள்ளார். குறிப்பாக தவெகவில் இருந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் தொடர்ந்து தவெகவில் இருந்து பேசி வந்த நிலையில் செங்கோட்டையன் தனக்கு தவெகவில் இணைய விருப்பம்தான், அதற்கு முன்பு நான்கு கண்டிஷன்கள் உண்டு, அதற்கு ஓகே என்றால் நோ ப்ராப்ளம் என்று தெரிவித்திருக்கிறார். அதற்கு என்ன கண்டிஷன் சொல்லுங்க, தலைவரிடம் நாங்கள் கேட்டு சொல்கிறோம் என புஸ்ஸி மற்றும் ஆதவ் அர்ஜுனா கேட்க, அதற்கு என்ன கண்டிஷன் என்பதை நேரடியாக விஜயிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு செய்து கொள்கிறோம், இடையில் நீங்கள் தலையிட வேண்டாம், ஒன் டு ஒன் நானும் விஜயும் மட்டும் பேச வேண்டும் என செங்கோட்டையன் நேரடியாக புஸ்ஸி மற்றும் ஆதவ் அர்ஜுனா இருவரிடமும் தெரிவித்திருக்கிறார். இவர்கள் இந்த தகவலை விஜயிடம் தெரிவிக்க உடனே செங்கோட்டையன் விஜய் இருவரும் ஒன் டு ஒன் சந்திப்பு நடந்திருக்கிறது. சில நிமிடம் விஜயுடன் சகஜமாக பேசிவிட்டு அதன் பின்பு செங்கோட்டையன் தன்னுடைய நான்கு கண்டிஷனை தெரிவித்திருக்கிறார். அதில் முதல் கண்டிஷன், தவெக அரசியலில் கொங்கு மண்டலம் முழுவதும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். வரும் தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் வேட்பாளர் யார் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். கூட்டணி கட்சிகளுக்கு கொங்கு மண்டலத்தில் எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி என எல்லாமே நான் தான் முடிவு செய்வேன். கொங்கு மண்டலத்தில் தவெக வளர வேண்டும், கொங்கு மண்டலத்தில் தவெக வெற்றி பெற வேண்டும் என்றால் கொங்கு மண்டலம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார் செங்கோட்டையன். இதற்கு விஜய் சற்று தயக்கத்துடன், கொங்கு மண்டலம் முழுவதையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கிறேன், கொங்கு மண்டலம் குறித்து நானே உங்களின் ஆலோசனைப்படி முடிவு செய்கிறேன் என விஜய் தெரிவித்திருக்கிறார். அடுத்த கண்டிஷனாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடும் எடப்பாடி தொகுதியில் தோல்வியடைய வேண்டும். அதற்கு தகுந்த வேட்பாளரை நான் தேர்வு செய்கிறேன், எனக்கு உங்கள் ஒத்துழைப்பு வேண்டும் என விஜயிடம் செங்கோட்டையன் தெரிவிக்க அதற்கும் விஜய் ஓகே சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக வெற்றி பெற்றால் தனக்கு துணை முதல்வர் பதவி வேண்டும் என செங்கோட்டையன் கேட்க சற்று ஆடி போன விஜய் ஒன்றுக்கும் மேற்பட்ட துணை முதல்வர்களில் நீங்களும் ஒருவராக இருந்துக்கோங்க என தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக கொங்கு மண்டலத்தில் திமுக அமைச்சர் முத்துசாமியை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்கிற நான்கு கண்டிஷனுக்கு விஜய் ஓகே சொன்ன பின்பே தவெகவில் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் கட்சியில் இணைந்த பின்பும் கூட என்ன நேரடியாக விஜய்தான் தொடர்பு கொள்ள வேண்டும், எனக்கு விஜய்க்கு இடையில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றோரெல்லாம் தலையிடக்கூடாது என்பதில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டாராம் செங்கோட்டையன்.